சுரா கைட் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தஞ்சை பெரிய கோயில் அருகே பழமை வாய்ந்த சிவகங்கை பூங்கா உள்ளது. இந்த பூங்கா ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் ஏழு கோடி ரூபாய் மதிப்பில் புனரமைக்கப்பட்டது. இதனை அமைச்சர்கள் நேரு, Mahesh திறந்து வைத்தனர். பின்னர் அவர்கள் பூங்காவை சுற்றி பார்த்தனர். அப்போது தஞ்சை பெரிய கோயில் கோபுரம் அமைச்சர் நேரு கண்ணில் பட்டது. அதை பார்த்து பெரிய கோயில் உள்ளே போனால் நம்ம கதை முடிந்தது என்று நேரு சொன்னார். அதை கேட்ட அமைச்சர் Mahesh சிரித்து கொண்டே எம்எல்ஏ சந்திரசேகரனை தட்டி கொடுத்தார். இதை கேட்ட சந்திரசேகரன், உள்ள போனா கதை முடிந்தது, எவ்வளவு சிரமப்பட்டு என்னை கோயிலுக்கு அழைத்தனர், நான் போகவில்லை, பத்திரிகையில் நீ என்ன வேணா எழுதிக்கோ என்று போய்விட்டேன் என்று சிரித்தபடியே பேசிக் கொண்டிருந்தார்.
உள்ள போனா கதை எவ்வளவு மெனக்கட்டு நான் கூப்பிட்டாங்க. அவசியம் நீங்க வந்து திறக்கணும் தம்பி. இங்க உள்ளாங்களா?
இல்லை, நான் இங்கே ஒன்று எடுத்துருவேண்ணே. கோயில் தெரியுற மாதிரி.
இவரு போறது இல்ல, அங்க உட்கார போறாங்க. நாங்க ரெண்டு போனா வேலை முடிஞ்சு போச்சு. ரெண்டு தொகுதி அவுட்டு. அந்த வேலையை வச்சுக்காத, நீ எதை வேணாலும் எழுதி பத்திரிக்கையில.